Hi guys, Ungal Property நேயர்களுக்கு ப்ராப்பர்ட்டி ரிலேட்டடான அக்ரிமெண்ட்ஸை பற்றி எடுத்து சொல்லணும் அப்படின்ற ஐடியாவோட நம்ம ப்ராப்பர்ட்டி அக்ரிமெண்ட் சீரீஸை வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணியிருந்தோம். அந்த சீரீஸில் ப்ராப்பர்ட்டி ரிலேட்டடான வேரியஸ் அக்ரிமெண்ட்ஸை பற்றிலாம் நம்ம பார்த்துருந்தோம். இனிமேல் வர வீடியோஸில் ஒரு ப்ராப்பர்ட்டி ரிலேட்டடான கேசஸ் அண்ட் கோர்ட் ப்ரொசீடிங்ஸை பற்றிலாம் பார்க்கலாம். இந்த வீடியோவில் நம்ம லேண்ட் கிராபிங், அதாவது நில அபகரிப்பு இல்லைன்னா ஆக்கிரமிப்பை பற்றி பார்க்க போகிறோம். நம்ம நில கையகப்படுத்தல் வீடியோலே சொல்லியிருப்போம், Article three hundred A of Indian கான்ஸ்டியூஷனில் ஒருத்தரோட ப்ராப்பர்ட்டியை கவர்மெண்ட்டை தவிர வேற யாரும் எடுத்துக்க முடியாது அப்படின்றத பார்த்துருந்தோம். சப்போஸ் கவர்மெண்ட்டை தவிர வேற யாராச்சும் ஒருத்தரோட ப்ராப்பர்ட்டி எடுத்துக்கிட்டா அதை நில அபகரிப்பு இல்லைன்னா ஆக்கிரமிப்புன்னு சொல்லுவாங்க. ஸோ நில அபகரிப்பு இல்லைன்னா ஆக்கிரமிப்பு ரெண்டுமே சட்டப்படி தப்பு. பட் நிறைய இடங்கள்ல ஃபினான்ஷியல் பேக்ரவுண்ட் வச்சும் பொலிட்டிக்கல் பேக்ரவுண்ட் வச்சும் நிறைய மக்களோட நிலத்தை சிலர் அபகரிச்சும் ஆக்கிரமிச்சிட்டும் இருக்காங்க. இதுக்கு அகைன்ஸ்டா கிரிமினல் சார்ஜஸும் போடலாம், சிவில் ரெமடிஸும் இருக்கு. கிரிமினல் சார்ஜஸ்ன்னு பார்க்கையில நில அபகரிப்பு இல்லைன்னா ஆக்கிரமிப்புன்றது Indian Penal Code eighteen sixty படி பனிஷபிள் அஃபென்ஸ். இதுக்காக நம்ம போலீஸ் ஸ்டேஷன்ல போயிட்டு புகார் கொடுக்கலாம். நில அபகரிப்பு இல்லைன்னா ஆக்கிரமிப்பு, அதாவது லேண்ட் கிராபிங் அகேன்ஸ்டா இந்தியன் பீனல் கோட் எயிட்டீன் சிக்ஸ்டில லாஸ்லாம் கொடுத்துருக்காங்க. அதெல்லாம் என்னென்னா section four one five of I P C eighteen sixty. இந்த செக்ஷன்ல சீட்டிங் பத்தி சொல்றாங்க. ஒருத்தர் இன்னொருத்தரோட ப்ராப்பர்ட்டியை ஏமாத்தி வாங்குறதோ இல்ல விற்கிறதோ தண்டனைக்குரியது அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கடுத்து section four twenty five of I P C eighteen sixty. இந்த செக்ஷன்ல மிஸ்சிஃப் பத்தி சொல்றாங்க. ஒருத்தர் இன்னொருத்தரோட ப்ராப்பர்ட்டியை இன்டென்ஷனோட டேமேஜ் பண்றது தண்டனைக்குரியது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்தது section four forty one of I P C eighteen sixty. இந்த செக்ஷன்ல கிரிமினல் ட்ரெஸ்பாஸ் பத்தி சொல்லியிருக்காங்க. அதாவது ஒருத்தர் இன்னொருத்தரோட ப்ராப்பர்ட்டியில அவர் பெர்மிஷனே இல்லாம நுழையிறது இல்லைன்னா காலி பண்ணாம இருக்கிறது சட்டப்படி தண்டனைக்குரியது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்தது section four forty two of I P C eighteen sixty. இந்த செக்ஷன்ல ஹவுஸ் ட்ரெஸ்பாஸை பத்தி சொல்லியிருக்காங்க. இந்த செக்ஷன்ல குறிப்பிட்டு ரெண்டல் ப்ராப்பர்ட்டிஸை பத்தி சொல்றாங்க. ஒருத்தர் இன்னொருத்தரோட வீட்டுக்குள்ள பெர்மிஷன் இல்லாம நுழையிறது, காலி பண்ணாம இருக்கிறது சட்டப்படி தண்டனைக்குரியது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்தது section four sixty three, four sixty four, four sixty six, four sixty seven, four seventy, four seventy one, four seventy two, four seventy four, அப்புறம் four seventy five of I P C eighteen sixty. இந்த செக்ஷன்ல ஃபேக் டாக்குமெண்ட்ஸ் பத்திலாம் சொல்லியிருக்காங்க. அதுல ஃபேக் டாக்குமெண்ட்ஸ் யூஸ் பண்றதோ இல்ல தயாரிக்கிறதோ இல்லைன்னா அந்த ஃபேக் டாக்குமெண்ட்ஸ்ல போடுறதுக்கான சீலை தயாரிக்கிறதோ இல்ல யூஸ் பண்றதோ சட்டப்படி தண்டனைக்குரியது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்தது section five hundred and three of I P C eighteen sixty. இந்த செக்ஷன்ல கிரிமினல் இன்டிமிடேஷன் பத்தி சொல்லியிருக்காங்க. யாராச்சும் ஒருத்தர் இன்னொருத்தரோட ப்ராப்பர்ட்டியை கேட்டு மிரட்டுறது சட்டப்படி தண்டனைக்குரியது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த சட்டத்துக்கு கீழெல்லாம் யாராச்சும் குற்றம் பண்ணா நம்ம காவல்துறை கிட்ட புகார் கொடுக்கலாம். சப்போஸ் உங்க ப்ராப்பர்ட்டி குஜராத், கர்நாடகா, ஆந்திர பிரதேஷ்ல இருந்தா அந்த மாநிலத்துல இருக்கிற சட்டப்படி நம்ம கேஸ் ஃபைல் பண்ணலாம். இந்த கிரிமினல் சார்ஜஸை தவிர நான் முன்னாடியே சொன்ன மாதிரி சிவில் ரெமடிஸும் இருக்கு. அதெல்லாம் என்னென்ன அப்படின்றத நம்ம நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம். ஹோப் இந்த வீடியோல லேண்ட் கிராபிங், அதாவது நில அபகரிப்பு மற்றும் ஆக்கிரமிப்பு பத்தி உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்னு நம்புறேன். லேண்ட் கிராபிங் பத்தி வேற ஏதாச்சும் டவுட் இருந்துச்சுன்னா கமெண்ட்ஸ்ல மென்ஷன் பண்ணுங்க. அது மட்டும் இல்லாம ப்ராப்பர்ட்டி ரிலேட்டடான லீகல் இஷ்யூஸ் இருந்தா, டவுட்ஸ் இருந்தா, இல்லைன்னா ஏதாச்சும் அக்ரிமெண்ட்ஸ் டிராஃப்ட் பண்ணணும்னா டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கிற மெயில் ஐடிக்கு மெயில் பண்ணுங்க. எங்க லீகல் டீம் உங்களுக்கு தேவையான லீகல் அசிஸ்டன்ஸ் கொடுப்பாங்க. அண்ட் அடுத்து வர வீடியோஸ்ல ப்ராப்பர்ட்டி ரிலேட்டடான வேரியஸ் கண்டென்ட்லாம் போட போறோம். ஸோ அதெல்லாம் பார்க்கறதுக்கு உங்கள் ப்ராப்பர்ட்டி யூடியூப் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.